Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் உள்ள மருந்து குழம்பு தான் மதியம் வந்து ரெடி பண்ணோம். இது வந்து வாதாமடக்கி, வாத நாராயணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் வாதாமடக்கின்னு கிராமத்து சைடில் சொல்கிற பேர் இது. இது வந்து சங்கு இலைன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் வாதாமடக்கி கொஞ்சம் ரெண்டையும் எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தேங்காய், பெரிய ஜீரகம், மிளகு கொஞ்சம் அது எல்லாம் போட்டு தனியாக பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் போடணும். வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் வந்து கருவேப்பிலையும் பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பூண்டு பல் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 பூண்டு பல் வந்து முழுசாக உரித்து அது கூட சேர்த்தோன்னா மருந்து குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வணக்கிடலாம். ஓரளவுக்கு தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கினதுக்கு அப்புறம் அது கூட வந்து கத்திரிக்காய் நான் 2 கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருந்தேன். மருந்து குழம்புக்கு டேஸ்ட்டே கத்திரிக்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். அப்புறம் பூண்டு பல் உரிச்சது ஒரு 12 கிட்ட வந்து எடுத்திருந்தேன். அதையும் இது கூட போட்டு அது கூட வந்து அவரைக்காய், உருளைக்கிழங்கு, ஒரு ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் இருந்தது. ஸோ அதனால் அதையும் அது கூட போட்டாச்சு. இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஓரளவுக்கு வாணலில் வணக்கிட்டு அதன் பிறகு அரைச்சி வச்சுருந்த அந்த மருந்து குழம்பு பேஸ்ட்டையும் இது கூட எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஓரளவுக்கு நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒன்று போல் கிளறி விட்டதுக்கு அப்புறமா உப்பு ஒரு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டு அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடணும். அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு சின்ன தேங்காய் மூடி தான் அரை மூடி மட்டும் எடுத்து திருவிக்கிட்டேன். அதில் வந்து பெரிய ஜீரகமும் மிளகும் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். தேங்காயில் தேவையான அளவு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு அப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தேவையான அளவு வந்து மிளகாத்தூள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கணும். எல்லாம் வந்து ஒன்று போல் நல்லா கிளறி விட்டுட்டு புளி கரைச்சி ஊற்றிடணும். தேவைக்கேற்ப வந்து நம்ம புளி வந்து ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதையும் கரைச்சி இது கூட மிக்ஸ் பண்ணிடணும். மாங்காய் வத்தல் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையும் வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். பெருங்காயத்தூள் வந்து செரிமானத்துக்காக ஆட் பண்ணிக்கிட்டேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் நல்லா நிறையவே சேர்த்துக்கணும். கொஞ்சம் எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கிளறி விட்டுட்டு ஓரளவுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதித்து ஓரளவுக்கு இந்த காயெல்லாம் வெந்து வரணும்.
உருளைக்கிழங்கு இதெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நான் வந்து அந்த மடவை பொடின்னு சொல்லுவாங்க, அது ஒரு 3 பொடி வந்து எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த பொடியையும் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மருந்து குழம்புல அந்த பொடி போட்டு வச்சா முருங்கைக்காய் இருந்து சேர்த்துருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் கிடைக்கல. மதியத்துக்கு வந்து சுட சுட ஒயிட் ரைஸ் கூட இந்த மடவை பொடி தான், சின்ன சின்ன பொடி அது போட்டிருந்தேன் அந்த மருந்து குழம்புல. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. 3 நாள் வரைக்கும் கூட வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். மதியம் அப்போ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றத விட அடுத்த நாள் காலையில் சூடு பண்ணி நம்ம சாப்பிடும்போது தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக தேன் மாதிரி இருக்கும் அந்த மருந்து குழம்பு. உடம்பு கை கால் வலிக்கு இந்த வாதமடக்கி குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி காலத்துலேருந்து இது சொல்லி எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி சொல்லுவாங்க, வாதமடக்கி சாப்பிட்டா உடம்பு கை கால்லாம் வலியெல்லாம் கேட்கும்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.